வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பொன்னேரியில் அருட்பிரகாச வள்ளலார் சத்திய சபையில் தைப்பூச பெருவிழா சன்மார்க்க அன்பர்கள் திரளாக பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் அருட்பிரகாச வள்ளலார் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சபை அமைந்துள்ளது. இங்கு தைப்பூச பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவின் முதல் நிகழ்வாக நடந்த அகவல் ஓதுதலில் சன்மார்க்க அன்பர்கள் பங்கேற்று வள்ளலாரின் போதனையை பாடலாக எடுத்துரைத்தனர். இதையடுத்து சன்மார்க்க அன்பர் உமாபதி தலைமையில் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என பாடலை பாடியபடி சன்மார்க்க சபையின் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட ஏழை எளியோர்களுக்கு அருட்கஞ்சியும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதையடுத்து நடைபெற்ற அருட்பா சொற்பொழிவில் சன்மார்க்க அறிஞர்கள் பங்கேற்று வள்ளலாரின் அகிம்சை நெறிமுறைகளை எடுத்துரைத்தனர். நிகழ்வின் நிறைவாக நடந்தேறிய ஜோதி தரிசனத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வள்ளலாரை வழிபட்டு சென்றனர்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, கருணை அருட்பெரும் இப்பொழுது அருட்பெரும்.